வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி கோயம்புத்தூர்ல ragul gandhi அவர்கள் பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்றாரு. கோயம்புத்தூர்ல அண்ணாமலை போட்டியிடுறாரு. அப்ப ஸ்பெசிஃபிக்காக கோயம்புத்தூர்ல ragul gandhi போட்டியிடுறாரு அப்படின்னாலே அண்ணாமலையை எதிர்க்க தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ragul gandhi அவர்கள் மட்டும் கிடையாது, அவரோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் கேம்பெயின் பண்றாரு. அதே பன்னிரெண்டாம் தேதி கோயம்புத்தூர்ல செட்டிப்பாளையத்தில் கேம்பெயின் பண்றாங்க ragul gandhi அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. மேலோட்டமாக திமுக அதிமுக எங்களுக்குள்ளதான் போட்டி, அண்ணாமலையெல்லாம் பெரிய ஒரு போட்டியாளர் கிடையாது அப்படின்னு மேலோட்டமாக சொன்னாலும், ஆனால் உள்ள டஃப் காம்படிஷனை வந்து அண்ணாமலை கொடுக்குறாரு அப்படிங்கிறதான் ஃபேக்ட். அண்ணாமலை தான் ஒரு பெரிய ஒரு ஆப்போனண்டாக இருக்காரு திராவிட கட்சிகளுக்கு. அதனால தான் ragul gandhi அவர்கள் மற்றும் ஸ்டாலின் அவர்கள் ஒரே நாளில் கோயம்புத்தூர்ல கேம்பெயின் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. பாஜகவினர் சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல சும்மா விளையாட்டா சொல்லுவாங்களே, அதாவது அண்ணாமலையுடைய வெற்றி கோயம்புத்தூர்ல உறுதி செய்யப்பட்டுருச்சு, எப்படிப்பா சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, பாஜகவுடைய பிரச்சார பீரங்கி ragul gandhi அவர்களே கேம்பெயின் பண்ண வந்துட்டாரு. எப்படி பாஜகவுடைய பிரச்சார பீரங்கி ragul gandhi அவர்களே கேம்பெயின் பண்ண வந்துட்டாரு, அப்ப நிச்சயமா கோயம்புத்தூர்ல அண்ணாமலை ஜெயிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை போட்டுக்கு இருக்காங்க. இப்போ முக்கியமா சீரியஸா ஒரு விஷயத்தை வந்து பேசணும். கோயம்புத்தூர்ல கணபதி ராஜ்குமாரை ஆதரித்து ஸ்டாலின் மற்றும் ragul gandhi campaign வந்து பண்றாங்க. அப்ப அதற்கு ஒரு டஃப்பான ஒரு ஃபைட்டை வந்து பாஜக நிச்சயமா கொடுக்கணும் அப்படிங்கிறது உண்மை. பத்தாம் தேதி அண்ணாமலை அவர்களை ஆதரித்து பிரதமர் modi அவர்கள் கோயம்புத்தூர்ல கேம்பெயின் வந்து பண்றாரு. பத்தாம் தேதிக்கு பிறகு குறிப்பா பனிரெண்டாம் தேதி திமுக காங்கிரசுடைய பிரச்சாரம் இருக்கு பார்த்தீங்களா, ஸ்டாலின் ragul gandhi அவர்களுடைய கேம்பெயின் இருக்குல்ல, அதற்கு பிறகு பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கள் கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு ஆதரவாக கேம்பெயின் பண்ணணும் அப்படிங்கிறதான் பாஜக தொண்டர்களுடைய விருப்பமாக இருக்கு. ஓகே, இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், கௌரவ் வல்லவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர், காங்கிரசுடைய செய்தி தொடர்பாளர், மிக முக்கியமான ஒரு பேச்சாளர், அவர் காங்கிரஸ்ல இருந்து விலகி இன்னைக்கு பாஜக சேர்ந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. எதுக்காக பாஜக சேர்ந்திருக்காரு அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு. என்ன விளக்கம் தெரியுமா? சனாதன தர்மத்துக்கு எதிராக இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. உதாரணத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மத்தை டெங்கு, காலரா, கொசு இது கூட வந்து கம்பேர் பண்ணி ஒப்பிட்டு வந்து பேசியிருந்தாரு. அப்படிப்பட்ட பேச்சுக்கு இந்தி கூட்டணிக்குள்ள காங்கிரஸ்ல இருந்து ஒரு வலிமையான எதிர்ப்பை வந்து நான் வந்து பார்க்க முடியல. அதன் காரணமாக ஆன்டி சனாதன மைண்ட் செட்டு காங்கிரஸுக்கு இருக்கு, அது எனக்கு பிடிக்கல, அதனால தான் நான் வந்து காங்கிரஸ்ல இருந்து விலகி பாஜகவில் சேர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கௌரவ் வல்லப் அவர்கள் இன்னைக்கு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சு காரணமாக தான் அது வந்து ஒரு பெரிய ஒரு பூதாகரமாகி சமீபத்தில் நடந்த ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸுக்கு படுதோல்வியை வாங்கி கொடுத்துச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் modi அதிரடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். நான் நேற்று என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, மேக் இன் இந்தியா அப்படிங்கிற திட்டத்தின் திட்டம் ஒரு ஹியூஜ் சக்சஸ்ங்க நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும். இந்திய வரலாற்றிலேயே முதன்முறையாக இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாயை தாண்டி இருக்கு ராணுவ தளவாட ஏற்றுமதி அப்படின்னு நான் நேற்று ஒரு புள்ளி விவரம் கொடுத்திருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சோலார் எனர்ஜி ப்ரொடக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது ரெண்டாயிரத்தி பதினாலில் எந்த அளவுக்கு இருந்துச்சு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எத்தனை மடங்கு உயர்ந்திருக்கு அப்படின்னு நேற்று ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்துருந்தேன். இப்போ அந்த வரிசையில் மூணாவது மிக முக்கியமான ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் மேக் இன் இந்தியா அப்படிங்கிற திட்டத்தின் கீழே இந்தியாவில் மொபைல் ஃபோனை வந்து உற்பத்தி செஞ்சு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சது எவ்வளவுக்கு தெரியுமா? ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் அளவுக்கு எக்ஸ்போர்ட் வந்து பண்ணியிருக்கோம் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில். அடுத்த ஒரு பத்து வருஷத்துல எவ்வளோ தெரியுமா? இன்னைக்கு வந்து மேக் இன் இந்தியா அப்படிங்கிற திட்டத்தின் கீழே இந்தியாவில் மொபைல் ஃபோனை வந்து உற்பத்தி செய்து அதை வெளிநாடுகளுக்கு எவ்வளோ தெரியுமா ஏற்றுமதி பண்ணுறோம்? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி வெறும் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் அளவுக்கு எக்ஸ்போர்ட் நடந்துச்சு. இன்னைக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு எக்ஸ்போர்ட் நடக்குது அப்படிங்கிறது ஃபேக்ட். எவ்வளோ பெரிய ஹியூஜ் அச்சீவ்மெண்ட் பாருங்க மேக் இன் இந்தியா அப்படிங்கிற திட்டத்துக்கு எவ்வளோ பெரிய ஒரு வெற்றி பாருங்க. மத்திய அரசாங்கத்துக்கு பெரிய ஒரு பாராட்டுக்கள். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? தென் சென்னையுடைய அதிமுக வேட்பாளர் ஜெயவரதன் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து இரட்டை இலைக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் வந்து அடிச்சிருக்காரு. அந்த நோட்டீஸை தென் சென்னையில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு அந்த நோட்டீஸ் வந்து கொடுக்கப்படுது. அதுல திமுக செய்த துரோகங்கள், பாஜக மத்திய அரசாங்கம் செய்த மத்திய பாஜக அரசாங்கம் செய்த துரோகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சிருக்காரு. அதுல மத்திய பாஜக அரசாங்கம் செய்த துரோகங்கள் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்ல என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. எப்படி? சிறுபான்மை மக்கள் மற்றும் ஈழத்தமிழர்களுக்கு எதிரான சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து கொண்டு வந்து மக்கள் மத்தியில பிளவு ஏற்படுத்த வழிவகை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்டீஸ்ல இருக்கு. எப்படி? இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டையே பாராளுமன்றத்தில் அதிமுகவுடைய எம்பிக்கள் ஆதரவு தெரிவித்து இந்த சிஏஏக்கு ஆதரவாக ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்படி சிஏஏவுக்கு ஓட்டு போட்ட அதிமுக அவங்களுடைய அந்த நோட்டீஸ்ல சிஏஏ வந்து பாஜக அரசாங்கம் கொண்டு வந்து மக்களை வந்து பிரிக்க வழிவகை பண்ணிட்டாங்க, இது ஒரு பெரிய துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ்ல வந்து எழுதியிருக்காங்க. எவ்வளவு பெரிய முரண்பாடு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.